என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
சரி, திரு ஜி கே நாகராஜ், மும்மொழி கொள்கை என்ற அந்த ஒரு அம்சம் மட்டும் இல்ல, புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய மூன்று ஐந்து எட்டாம் வகுப்புகளுக்கு பொது தேர்வு கொண்டு வருவது போன்ற பல்வேறு விஷயங்களையும் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை ஒரு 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 நிமிஷம் அபிநயா, ஒன்னே ஒன்று நீங்கள் சொன்னதில் தப்பு. பொது தேர்வுனா இப்போ நம்ம எட்டாம் கிளாஸுக்கும் பத்தாம் கிளாஸுக்கும் மாநிலம் நடத்துகிற பொது தேர்வு இல்லை, அகில இந்திய அளவிலான பொது தேர்வு அதுதான் இருக்கு.
ஆமா, சரி, அதை தான் நான் குறிப்பிட்டேன்.
அகில இந்திய அளவில் பொது தேர்வு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க திரு ஜி கே நாகராஜ்.
இல்லைங்க, நம்ம தொடர்ச்சியா பேசுற விஷயம், தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக ஏழை மாணவர்களுடைய கல்வி உரிமை மறுக்கப்படுகிறது. தனியார் பள்ளிகள்ல ஆங்கில வழி பாடங்கள் இருக்கின்ற பொழுது, அரசு பள்ளிகளையும் ஆங்கில வழி பாடங்கள் இருக்கின்ற பொழுது, நீங்க சொல்ற தமிழ் தமிழ் என்கின்ற அந்த மொழி இங்க மறுக்கப்படுகிறது ஏழை குழந்தைகளுக்கு.
ஒரே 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 ஒரு நிமிஷம் சார். ஒரே
மூன்றாவது மொழியும் மறுக்கப்படுகிறது.
இல்ல இல்ல அவர் அவர் பேசிட்டோம்.
இல்லை, அவர் பேசுகிறார் சார்.
நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க கோயம்புத்தூர்ல உதாரணத்துக்கு வருண்கண்பாளையம் காளிப்பாளையம் இடம் இருக்குது.
ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன்
அங்க உருது மீடியம் மட்டும் இருக்கு, அங்க ஆங்கிலம் சொல்லித்தரப்படுகிறது, அங்க தமிழ் சொல்லித்தரப்படுவதில்லை. ஈரோடு மாவட்டத்துல நாற்பது பள்ளிகள் கன்னட மீடியம் அங்கே இருக்கிறது, அங்க தமிழ் இல்லை, ஆங்கிலம் சொல்லித்தரப்படுகிறது.
சார், ஒரே ஒரு கேள்வி மட்டும் அதுக்கு சொல்லுங்க
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நானூத்தி பதினஞ்சு பள்ளிகள் இருக்கிறது.
இல்ல திரு திரு ஜி கே நாகராஜ், பத்தாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் கட்டாயமாக படிக்கப்படணும் அப்படின்றதுக்கான ஒரு அரசாணை
ஆஹ்
sir.
கொண்டு வரப்பட்டது.
Sir G K Nagaraj sir, இல்லை
அந்த அல்ல அந்த அந்த அரசாணை இல்ல இல்ல
அது வெறும் லாங்குவேஜுங்க. சி அது நான் நான் முடிச்சிடறேன். சி அது வந்து லாங்குவேஜுங்க. அந்த லாங்குவேஜ் தான் படிக்கிறதுல இருமொழி கொள்கையில் என்ன ஆகுது, உருது படிக்கிறவங்க ஆங்கிலம் படிப்பாங்க, கன்னடம் படிக்கிறவங்க, ஏன்னா இங்க ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி மக்கள் இங்க வேற்று மொழி மாற்று மொழி பேசுங்க இருக்காங்க. உதாரணத்துக்கு ஆந்திராவை ஒட்டிய பகுதி, கர்நாடகாவை ஒட்டிய பகுதி, கேரளாவை ஒட்டிய பகுதி, அவங்க எல்லாம் மலையாளம் படிக்கிறாங்க, ஆங்கிலம் படிக்கிறாங்க.
இல்ல அதான் நீங்க நீங்க குறிப்பிடுறது எல்லாமுமே எல்லை மாவட்டங்கள், அங்க இருக்கக்கூடிய பள்ளிகளை குறிப்பிடுறீங்க. அப்படின்னா ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல அவர்கள் சார்ந்த மொழிகள் என்னானது அப்படின்ற கேள்வி வரும்ல.
இல்லை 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 ஒரே ஒரு கேள்வி சார்.
அதான பிரச்சனை என்ன ஆச்சு, ஹிந்தி பேசுகின்ற
சார் நாகராஜ் சார்,
சரி சொல்லிடுங்க.
மாநிலத்துல நான் சொல்ல வரேங்க, நான் பேசி முடிச்சிடறேன் பேசி முடிச்சிடறேன் இந்தி பேசி நான் பேசி முடிச்ச ஒரே நிமிஷம்.
இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்க.
இந்தி பேசும் மாநிலங்கள்ல ஹிந்தி வந்ததால் ஒன்று, ரெண்டாவது லோக்கல் மொழி, அந்த தேசிய பிராந்திய மொழி விடுபட்டு போனதால் அந்த மொழி அழிந்து விட்டதுங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஐந்து ஆண்டு காலத்துல அது நடந்தது. அதனாலதான் லோக்கல் பிராந்திய மொழியை ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாய பாடமாக்க வேண்டும் மட்டுமல்ல, எல்லா பாடங்களும் அந்த மொழியிலே இருக்குங்கிறாரு.
உங்க ஆட்சியில் அழியலையா? பத்து வருஷம் என்ன பண்றீங்க? பத்து வருஷமா நீங்க என்ன பண்றீங்க சார்?
இல்லை இல்லை
இப்ப மோடிஜி என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல எல்லா பாடங்களும், அது அறிவியல், கணிதம் எல்லாமே ஐந்தாம் வகுப்பு வரை அந்த
எங்க தமிழ்நாட்டில் அப்படிதாங்க இருக்கு அரசு பள்ளியில.
சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்,
மொழியிலே இருக்கணுங்கிறாரு, ஆங்கிலத்தில் அல்ல.
சரி திரு
அதுதான் அதுதான் புதிய கல்விக் கொள்கை.
ஐயோ, புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாரு.
ஒரே
அதுதான் அந்த தமிழை
திரு
ஒரு கேள்விக்கு மட்டும்,
காப்பாற்றும்,
திரு கனகராஜ் குறுக்கிட
ஒரே ஒரு கே
சொல்றோம் நாங்க.
விரும்புறார்.
சார்,
நீங்க எசன்ஸ்
ஒரு வரியில ஒரு வரியில முடிங்க திரு கனகராஜ்.
ஒரே இல்ல இல்ல ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் சார். ஏழை குழந்தைகளுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது. சமீபத்தில் தினத்தந்தி ஒரு தலையங்கம் எழுதியிருக்கு. தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து எட்டு வரை ட்ராப் அவுட்டே இல்லை. என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் குஜராத் என்ன தமிழ்நாடு என்ன நீங்கள் சொல்லுங்கள். ஏழை மாணவர்கள், அதாவது அடுத்து போய் ரெண்டு மொழியாக மூணு மொழியாக இருக்கட்டும், இவன் ஏழை, இவனால் ஸ்கூலுக்கே போக முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகள் என்ரோல்மெண்ட்டில் என்ன ரேஷியோ, குஜராத்தில் என்ன ரேஷியோ?
இப்படி டேட்டாலாம் கேட்டால் எப்படிங்க கஷ்டப்படுவாங்க?
இல்ல அவர் சொல்லு.
சார், என்ரோல்மெண்ட் பத்தி நீங்க சொல்றீங்க சார். கல்வியுடைய தரத்தை பாருங்க சார், பள்ளிகளுடைய தரத்தை பாருங்க சார்.
சரி, குஜராத் தரத்தை சொல்லுங்க, தமிழ்நாடு தரத்தை சொல்லுங்க, அதையா சொல்லுங்க.
இன்னைக்கு நான் பேசி முடிச்சிடறேன், நான் பேசி முடிச்சிடறேன், சொல்றேன், ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடறேன்.
தரம் பத்தி Dharmendra Pradhan பாராட்டி இருக்கார்
இந்த
தரம் பாருங்க நீங்க
சார்.
அபிநயா, இந்த
இல்ல சார், இல்ல
சார்.
பாயிண்ட்ல நீங்க
நான் படித்த
நீங்க தமிழ்நாடு தமிழ்நாடு
குறுக்கிடணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன். டேட்டா வச்சு பேச சொல்லுங்க.
நீங்க எல்லாரும் பாருங்க,
தமிழ்நாடு
தரம்னா
நான்
தமிழ்நாடோட கல்லூரி மாணவர் சேர்க்கை நாற்பத்தி ஏழு, குஜராத்தோட கல்லூரி மாணவர் சேர்க்கை ரேஷியோ வந்து இருபத்தி நான்காக இருக்கு.
என்னன்றதை டேட்டாவை சொல்ல சொல்லுங்க.
இப்ப இந்த வித்தியாசத்தை தான் அவர் கேள்வி எழுப்புறார் திரு கனகராஜ்.
ஆமா அதாங்க சொல்றேன், நீங்க வெறும் பேப்பர்ல மட்டும் இருந்தா பத்தாதுங்க அபிநயா.
அதாவது பாட்டம்ல இருந்து பெரிய மாநிலங்களோட பட்டியல்ல பாட்டம்ல இருந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு குஜராத், முதல் இடத்துல இருக்கு தமிழ்நாடு.
நான் திரும்ப சொல்றேன் பாருங்க, நான் தான் சொல்றேங்க, நீங்க குஜராத்தை ஏன் கம்பேர் பண்றீங்க? நீங்க முதல்ல உங்க உங்க நாட்டு தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க. நான் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
ஏங்க தமிழ்நாடு ஃபர்ஸ்ட்ல இருக்குன்னு சொல்றாங்களேங்க, அப்புறம் என்ன கம்பேர் பண்றது?
நீங்க ஒவ்வொன்றையும் கம்பேரிசன் போறீங்க சார்.
சார், தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னும் போது மற்ற மாநிலத்தோட ஒப்பிடுவாங்கல்ல.
அதெல்லாம் பின்தங்கிய மாநிலங்கள். நான் சொல்றேங்க அபிநயா, அபிநயா அபிநயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கல்வியில் சிறந்த தமிழ்நாடும் பாரதியார் பாடினார், புரிஞ்சுதுங்களா?
இன்னைக்கும் கண்டினியூ ஆகுதுங்க அது, இன்னைக்கும் கண்டினியூ ஆகுது.
குஜராத் அப்படி இல்ல, யூபி அப்படி இல்ல. இன்னும் இன்னும் பல பல மடங்கு உயர்ந்திருக்க வேண்டிய கல்வித்தரம் திராவிட கட்சியினால் வீழ்ச்சி அடைந்து விட்டது.
இலக்கியத்தை
அதை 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 பத்தி
ஏங்க
இலக்கியத்தில்
பேசுறோம் நாம,
அப்படி உங்க
டேட்டா வச்சு
அதனாலதான்
Dharmendra Pradhan அப்படி
பேசுங்க
பேசுறோம்.
இல்ல
சொல்லியேங்க.
அபிநயா.
ஏழை
இல்ல
Dharmendra
குழந்தைகளுக்கு அந்த
எந்த
Pradhan அப்படி
உரிமை
எந்த தரவுல
சொல்லலையே,
மறுக்கப்படுகிறது, அதை பத்தி தான் பேசுறோம்.
தமிழ்நாட்டுல இருக்கிற கல்வி
உடனே குஜராத், உடனே
Dharmendra
பின்னணியில இருக்குன்னு
யூபி, யூபி
Pradhan சொல்லலையே அப்படி,
குறிப்பிடப்படுது?
யூபி ஒரு காலத்து கொள்ளைக்கார மாநிலம்ங்க. தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணாதீங்க தயவு செய்து.
Dharmendra Pradhan சொல்லலையே அப்படி.
இல்ல இல்ல அது
நான் என்ன கேட்கிறேன்னா,
சரி,
யூபி வந்து கொள்ளைக்கார மாநிலம்லாம் ஏத்துக்க முடியாது அபிநயா.
இல்ல திரு
ஒரு காலத்துல கொள்ளையர்கள் மாநிலமா இருந்தது, நீங்க கம்பேர் பண்ணுவீங்களா?
இல்ல இல்ல இது வந்து இது வந்து இதுதான் இந்தி மக்களை
அதை
சரி, ஓகே,
அவமானப்படுத்துறது. அபிநயா, இதை தடுத்து நிறுத்துங்க.
சம்பல் கொள்ளைக்காரர் இருந்தாங்க, கம்பேர் பண்ணுவீங்களா?
இல்ல இல்ல யூபி
சரி, இல்ல இல்ல ஹபீஸ்,
வேதங்களை இங்க எல்லாமே
கொள்ளைக்கார மாநிலம்னு சொன்னதை வாபஸ் வாங்க சொல்லுங்க.
உடனே புடிச்சுக்காதீங்க சார், உடனே புடிச்சு பெருசாக்காதீங்க பிரதர்.
யூபி கொள்ளைக்கார மாநிலம்னு சொன்னதை வாபஸ் வாங்க சொல்லுங்க அபிநயா.
தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன?
இல்ல இல்ல யூபி கொள்ளைக்கார மாநிலம்னு சொன்னதை வாபஸ் வாங்க சொல்லுங்க.
நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பாரதியார் பாடுறாரு,
யோகிட்ட தனியா மன்னிப்பு கேட்பாங்க.
சரி
இது தப்புங்க.
தமிழில் சிறந்த நாடு நம்முடைய நாடுங்க.
இது எப்படிங்க பேசலாம்?
நீங்க அதோட கம்பேர் பண்ணுங்க.
ஒரு டிக்னிட்டி இல்ல.
சரி
இந்தியாவுடைய ஒரு பகுதி, அந்த பகுதி மக்களை கொள்ளைக்கார மாநிலம்னு சொல்றதா?
நீங்க தனியார் பள்ளியுடைய கல்வியை மட்டும் வச்சு பேசாதீங்க. டிராப் அவுட் ஏன் இல்ல? நீங்க இலவச புத்தகங்கள்
முடிச்சிருங்க.
அநியாயங்க இதெல்லாம்,
தரீங்க,
சரி சரி திரு ஹபீஸ்,
அநியாயம்.
இலவச, நான் சொல்றேன்னு பேச விடுங்களேன், இலவச புத்தகங்கள்
ஏன் யூபிய
இல்ல
தரீங்க,
கொள்ளைக்கார மாநிலம்ன்றீங்க,
முடிச்சிருங்க.
காலை உணவு தரீங்க, எல்லாம்
வாபஸ் வாங்குங்க.
ஓகே, இல்ல இல்ல நம்ம நேரம் குறைவா இருக்கு.
கொடுக்குறீங்க. பட் கல்வி தரம் எங்கன்னு கேக்குறேன் நான்.
யூபியில
ரெண்டாவது சுற்றுக்கு
கல்வி தரம் தான்
இவருக்கு ஓட்டு போடலன்னா
எல்லாருக்குமே குறைவான நேரம் தான்
ஏற்றம் இருக்குது.
உடனே யூபி கொள்ளைக்கார மாநிலமா மாறுது.
கொடுக்க முடியும்.
எட்டாம் வகுப்பு மாணவன் இரண்டாம் வகுப்பு பாடத்தை படிக்க முடியவில்லை.
நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. சரி சரி, ஓகே ஓகே திரு ஹபீஸ்,
இதுதான் கல்வித்தரம். கல்வித்தரம் உயரத்தான், கல்வி உயரத்தான், அடிப்படை கட்டமைப்பு
இல்ல அவரு
கல்வி தரம் குறைவா இருக்குன்றீங்க, Dharmendra Pradhan ஓட கருத்துல இருந்து முரண்படுறீங்க, கேட்போம் திரு ஹபீஸ்.
உயரத்தான் நாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
இல்ல அடிப்படையில ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்க மும்மொழி படிக்க வேணாம்னு யாருமே சொல்லலை. இங்க மூன்றாவது மொழி திணிப்பை தான் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க நாங்க பேசினதெல்லாம் தரவுகளின் அடிப்படையில் இன்னைக்கு மாணவர்கள் படிப்பதற்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு மொழியோ ஒரு மொழியோ படிப்பதில் சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றோம். உடனே உதாரணத்துக்கு வலதுசாரிகள் உருது மீது, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மீது இருக்கக்கூடிய ஒரு வன்மத்தை அடிக்கடி கக்குவதற்காக இதை ஒரு உதாரணத்துக்கு கொண்டு வருவாங்க. இங்க பிரச்சனை என்னன்னா, அவர் கனகராஜ் அண்ணன் பேசும்போது இன்க்ளூசிவ்ன்றார்ல, இங்க பள்ளிக்கூடத்திற்கு அவர்களை வர வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற அடிப்படையில தான் அவர்களுக்கு அந்த விளக்க கொடுக்கணும். அது அவர்களுடைய டிமாண்ட் பேஸ்ல வர்றது, திணிக்கல. அது வந்து it's not imposition by the government. இந்த அடிப்படை வித்தியாசம் புரியல. அங்கே தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட அந்த எல்லையில் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு தெலுங்கு வேணுங்க, அது படிச்சாதான் எனக்கு ஸ்கூலுக்கு வர முடியும் அப்படின்னா, இங்கே நாங்கள் மொழி கொள்கையை மொழி ஆணவத்தை அவங்க மேலே திணிக்காம ஃபர்ஸ்ட் நீ பள்ளிக்கூடத்துக்கு வா படி அப்படின்னு பல தலைமுறைகள், எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர்களுடைய பாட்டி உருது மீடியத்தில் படிச்சிருக்காங்க, அவங்க அம்மா உருது செகண்ட் லாங்குவேஜாக படிச்சிருக்காங்க, இன்னைக்கு அவன் தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த தலைமுறையை பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு வருவதற்காக இன்க்ளூசிவா ஒரு விளக்க கொடுக்கிறத இந்தி திணிப்பின் போது அல்ல மும்மொழி திணிப்பின் போது ஒரு எக்ஸாம்பிளா காட்டுறது ஒரு அபத்தமான புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு விஷயம். நான் திரும்பவும் சொல்றேன், குஜராத் குஜராத்துடைய பெண்களுடைய டிராப் அவுட் ரேட் பதினாறாவது பத்தாவது தாண்ட முடியாம இருக்கக்கூடிய சூழல் ஏன் வருதுன்னு ஆய்வு செய்து அதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க சார்.
சரி, ஓகே, முடிச்சிருங்க, நேரம் குறைவா இருக்கு.
இங்க இருக்கக்கூடிய இருமொழியை ஒழுங்கா படிச்சுக்கிட்டு அவர்களுடைய திறனை வளர்க்கிற வேலையை பாருங்க.
சரி, ஓகே, முடிச்சிருங்க.
அகைன் திரும்ப சொல்றேன், இது அடித்தட்டு மக்களுக்கு நல்லது கிடையாது. அவர்களை கல்வி சிஸ்டம்ல இருந்து எக்ஸ்க்ளூட் பண்ணுவதற்காக தடை கற்களை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் மாணவர்களை பள்ளிக்கூடத்தில் தங்க வைப்பதற்காக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல திட்டங்களை சிதைக்கக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்னு நான் சொல்றேன்.
சரி சரி, திரு திரு ரமேஷ் சேதுராமன், ஓகே ஓகே, சரி. திரு திரு ரமேஷ் சேதுராமன், முதலமைச்சரும் இந்த விஷயத்தை குறிப்பிடுறார், இந்த கல்விக் கொள்கை மூலமாக மாணவர்கள் கல்வியை விட்டு விரட்டப்படுவார்கள் என்ற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். உங்க பதில்?
அதாவது கல்வியின் தரத்தை உயர்த்தாமல் நாங்க வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னா, இந்த ரேஸ் நடந்தா அப்படின்னா ஒருத்தன் நடந்து போனா கூட அவன் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினான் அப்படின்னு அவங்க சொல்லிடுவோம். காரணம் என்ன, எங்க ஸ்டாண்டர்ட் அதுதான், நீங்க வந்து நேஷனல் லெவல்ல ஓட சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கல்வி தரத்தை உயர்த்த மாட்டோம், உங்களுக்கு வந்து உயர்தரமான கல்வி வேணும் அப்படின்னா தனியார் கிட்ட போங்க. அதாவது நாங்க மும்மொழிக்கு மும்மொழி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நம்ம ஏன்னா நேரம் கம்மியா இருக்கு.
இல்ல, இப்ப அந்த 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 தரத்துல முன்னாடி இருக்கிறதும் தேசிய அளவுல தானே சொல்றாங்க.
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, நாங்க மூணு மொழியை வந்து படிக்க வேணாம்னு சொல்ல, திணிக்க வேணாம்னு தான் சொல்றாங்க. அதே கொஞ்சம் மாத்தி சொல்றேன், நீங்க மூணு மொழியை படிக்க வேணாம்னு சொல்ல, படிங்க, ஆனா ஃபீஸ் கட்டி எங்க ஸ்கூல்ல